NEWS 80 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம யாரை சந்திக்க போறோம்னா, முன்னாள் அரசு ஊழியராக இருந்து இப்ப சிறு சிறு குறும்படங்களுக்கு தயாரிப்பாளராக இருக்கும் நம்ம கலைவாணன் சார் அவர்களை சந்திக்க போறோம். வணக்கம் சார். இந்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம். எனக்கும் மகிழ்ச்சி.
உங்களை பத்தி நான் சொல்றதோட, இன்ட்ரடியூஸ் சொல்றதோட நீங்க உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க.
நான் வந்துட்டுமா முன்னாள் அரசு ஊழியர். அப்புறம் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா வந்து இந்த இலக்கிய ஈடுபாடு, கவிதை எழுதுறது,
ம். ம். ம்.
பாடல் எழுதுறது,
ம்.
அந்த ப்ரோக்ராம்ஸு பண்ணுறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும்.
ம். ம். ஓ! Super sir.
கலைத்துறையில் பெரிய ஆர்வம் இருக்கும்.
ம்.
கலைவாணன்னு பேர் இருக்கிறனால என்னமோ தெரியல, அது வந்து
கண்டிப்பா. ஆமா. உங்களுக்கு நீங்க சொன்ன மாரி உங்க பேரும் அந்த மாரி அமைஞ்சிருக்கு.
ஆமாம், எனக்கு ரொம்ப ஆர்வம் அதில்.
ம்.
அதனால் சரி, நம்ம வந்து பெரிய படங்கள்லாம் பண்ண முடியல நம்ம கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால.
ஓ!
அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த தாகம் வந்து விடலை, ரைட்டா?
ம். ஓ!
அதனால என்ன பண்ணுறோம், இப்போ வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸுக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில் கொஞ்சம் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ம். ம்.
அதனால் இந்த குறும்படங்கள் பண்ணி அது மூலமாக வந்துட்டு நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இது உண்டு எனக்கு.
ம். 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 ம்.
சக்தின்னு சொல்லி ஒரு குறும்படம் ஒன்று எடுத்தேன்.
ம். ம். ம்.
அது வந்து இந்த பாலியல் பலாத்காரம், சிறுமியோட பாலியல் பலாத்காரத்தை மையமாக வச்சு ஒரு சோசியல் அவேர்னஸ்க்கு தான் பண்ணுறது நம்ம.
ம். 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 Super sir.
ஆமாம், அது ஒன்று எடுத்தோம்.
ம். ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் லீலாவதி குப்புசாமின்னு ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு.
ஓ! ம். ம்.
டிபார்ட்மெண்ட் சைட்லேயும் அதிகாரங்கள்னு ஒரு புத்தகம், மத்திய அரசு மாநில அதிகாரங்களோட சொல்கிற புத்தகங்கள், இந்த மாதிரி நிறைய இப்போ எழுதியிருக்காரு.
ம். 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 ம்.
அவரோட புத்தகங்கள் இல்லாத லைப்ரரிகளே இல்லை.
ம். ம்.
அவ்வளோ அவ்வளோ லைப்ரரிஸில் அவர் புத்தகங்கள் இருக்குது.
ம். சூப்பர்.
அது மாதிரி இன்றைக்கி இருக்கிற தலைமைச் செயலகத்துலேருந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் வந்துட்டு அவருடைய புத்தகங்களை வந்து வச்சுட்டு ஒரு கைடு மாதிரி வச்சுட்டு ஃபாலோ பண்ணுறாங்க.
சூப்பர்.
அதுமாதிரி ஒரு நல்ல ஒரு சிறந்த எழுத்தாளர் எனக்கு நண்பரானார். நாங்கள் ஒரு நீண்ட கால நண்பர்கள்.
ம்.
அவருக்கு வந்து அவருக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு கதாசிரியர் இருக்கார் அப்படிங்கிறத அவர்கிட்ட விவாதிக்கிறப்ப எனக்கு தெரியும், கண்டுபிடிச்சேன்.
ஓ!
இந்த சிவதாண்டவம் கதையை வந்து அப்படி தான் சொன்னார்.
ம்.
ரொம்ப அருமையான ஒரு கதையாக இருந்தது. மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த லேண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் வந்து அப்பாவி மக்கள் பயங்கரமாக ஏமாந்து போகிறாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு முதலீடு அவங்க நினைக்கிறதே வந்து நில முதலீடு தான்.
ம். ம். ம்.
நிலத்தில் பண்ணுற முதலீடு தான் பெரிய முதலீடாக நினைக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா சேஃப் அண்ட் செக்யூர்னு நினைக்கிறாங்க.
ம்.
ம்.
ஒன்று தங்கத்தில் முதலீடு பண்ணுவாங்க, இல்லைன்னா நிலத்தில் முதலீடு பண்ணுவாங்க.
ம். ஓ!
தங்கத்தில் முதலீடு பண்ணுறதை விட நிலத்தில் பண்ணும்போது இது பன்மடங்கு, தங்கத்தை விட இன்னும் பன்மடங்கு வந்து
ம். ஓ! ம். ம்.
சரியான முதலீடை பண்ணாங்கன்னா சரியான இடத்துல பெரிய அளவில் வளர்ந்துருவாங்க.
ஓ!
ரைட்டுங்களா?
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நான்லாம் பாருங்களேன், ஆரம்பத்தில் நான் வந்து ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கின இடம் வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி போகுது.
வாவ்!
நான் கட்டியிருக்க வீடு இருக்கு இல்லையா, ஒரு 3 லட்சத்துக்கு வாங்கினோம் அந்த இடத்த, இன்றைக்கி கிட்டத்தட்ட அது 2 கோடி போகுது.
ம். ம். ஓ!
அப்படிங்கிறப்ப நில முதலீடு தான் ஒரு சரியான நிலத்துல சரியான இடத்துல முதலீடு பண்ணால் நல்லது.
நல்லது.
அதே இதை வந்து தவறாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க கண்ட இடத்துல வந்து ஒரு லேஅவுட்டை போட்டு ஏதோ ஒன்று அப்ரூவல் இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் போட்டு மக்களுடைய தலை இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்குறோம், அப்படி கொடுக்குறோம் இப்படி கொடுக்குறோம்னா கவர்ச்சி விளம்பரங்களை பண்ணி இது மாதிரிலாம் கொடுத்துட்றாங்க.
ம். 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 ம்.
இதை வந்துட்டு போய் பார்த்தீங்கன்னா விளக்கை தேடும் விட்டில்கள் மாதிரி, விளக்கை தேடி போகிற விட்டில் பூச்சிகள் மாதிரி போய் விழுந்துடுறாங்க மக்கள்.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் ஒரு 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 தீர்வு சொல்கிறது தான் அந்த சிவதாண்டவத்தில் அந்த கான்செப்ட் இருக்கிறத பார்த்தேன் நான்.
ஓ! ஆ.
ரைட்டா?
ம்.
அதை வந்து ஒரு நல்ல முறையில் அந்த அந்த பையன், அந்த டைரக்ட் பண்ண அந்த ஜெகதீஷ்ன்ற பையனும் நல்லா பண்ணார்.
ம்.
ஸோ அதான் சிறப்பாக வந்தது அது.
ம்.
இது மாதிரி நல்ல கதையம்சம் உள்ள படங்கள், மக்களுக்கு பயனுள்ள விஷயங்கள் சொல்லணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை.
ம். ம். ஓ! சார், சிவதாண்டவம் படத்துக்கு அப்புறம் வேற படத்துக்கு நீங்க வந்து தயாரிப்பாளராக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? இல்ல உங்களுடைய எய்ம் என்ன உங்களுக்கு?
குறும்படத்திற்கு.
ம்.
ஏன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு பெரிய படத்துக்கெல்லாம் போக முடியாது.
ம்.
குறும்படம் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி சமுதாயத்துக்கு கருத்து சொல்லக்கூடிய படங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் அதை வந்து அது மட்டும் செய்கிறது, அவ்வளோதான்.
ம். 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 ஏன் பெரிய படங்கள் வந்தா உங்களுக்கு ஏத்துக்க முடியாதா?
இல்லைம்மா, அந்த அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து இது கிடையாது.
ம்.
இப்போ வந்து இந்த சிவதாண்டவம் படத்துக்கு வந்துட்டு ஒரு தெலுங்குலேருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது ஒரு நல்ல விலை கொடுத்து அதை வாங்கிட்டு அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் அது நடந்துச்சுன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். எந்தெந்த கதைகளுக்கு எது மாரி உங்களுக்கு கதை இருந்துச்சுன்னா நீங்க ப்ரொடியூசர் ஆகுவீங்க?
Yes, very good question. அதாவது சொன்னேன்ல உங்களுக்கு, மக்களுக்கு பயன்படணும்.
ம். ம்.
ஏன்னா cinema is a powerful media.
ம்.
என்ன, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லாம் வந்துட்டு இந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தீவிர அபிமானி அவர்.
ஓ! சூப்பர்.
ஆமாம், அவர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருடைய கதைகள்லாம் எப்படி மக்களை நல்வழிப்படுத்துறதுக்குன்னே இருக்கும்.
ம்.
ரைட்டா? அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிற விஷயங்கள் இது மாதிரினா பண்ணுவோம் கண்டிப்பாக.
ம்.
இப்போ வந்து இப்போ என் நண்பர் லீலாவதி குப்புசாமி அவர்களே என்னன்னா RDO
ஓ!
வருவாய் கோட்ட
ம்.
அதிகாரி
சூப்பர்.
மற்றும் மாவட்ட நிர்வாக நீதிபதி.
ம்.
அது மாதிரி அந்த ஆர்டிஓங்கிறது வந்து கலெக்டருக்கு ஈக்குவலான ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங் அது.
ம்.
அதை பற்றி ஒரு அருமையான கதையை அவர் வச்சுருக்காரு.
ம்.
அதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அருமையான கதை. யூஸ்வலாக இல்லாமல் ஒரு அதிகாரிக்கு என்னென்ன பவரு, அந்த பவரை வந்து எப்படி வந்துட்டு அவருக்கு மேலே உள்ளவங்களும் கீழே உள்ளவங்க இடையில இவர் எப்படி சிக்கிக்கிட்டு தவிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஒரு நேர்மையான அந்த ஆர்டிஓ எப்படி சிக்கிட்டு தவிப்பார், இருந்து எப்படி மீண்டு வர்றாரு அப்படிங்கிறது வந்து ஒரு அருமையான ஸ்கிரிப்டாக அது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 ஓ! ம். ம். ம்.
அதுக்கு அதை வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருக்கோம்.
ஓ! சார், பொதுவா ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்தாங்கன்னா, பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து ஃபீட்பேக் குடுப்பாங்க.
ரொம்ப நன்றி.
உங்க படத்துக்கு வந்து யாரு ஃபீட்பேக் குடுத்தது?
எங்கள் சிவதாண்டவம் குறும்படத்தை வந்து நம்ம திரைக்கதை இமயம் திரு கே பாக்யராஜ் சார் அவர்கள், அவருடைய மனைவி திருமதி பூர்ணிமா மேடத்தோடு வந்து பார்த்து நல்லா ரசித்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு படைப்பாக இருக்குது இது குறும்படத்தில் அப்படி மாதிரி சொல்லி பாராட்டினார்.
ம். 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 ம்.
அது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
சூப்பர். சார், சின்ன சின்ன கேள்வி கேட்டாலும் நீங்க வந்து ரொம்ப விரிவாக்கமா நீங்க பதில் சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி. உங்க நேரத்த ஒதுக்கி எங்ககிட்ட பேட்டி குடுத்ததுக்காக ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.